ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எம்சிபி ஆன்லைன். நான் உங்கள் ஐயப்பன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, HDFC பேங்க்கை எப்படி வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அதனால் என்ன பெனிஃபிட்டு, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை எதுக்காக யூஸ் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்ஸ் பேலன்ஸு இதில் வாட்ஸ்அப் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி mini statement, latest account statement, new cheque book request, cheque book payment stop பண்ணுறது, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா செக் புக் பேமெண்ட்டு ஸ்டேட்டஸை பற்றி அதிலே தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி உங்கள் கிரெடிட் கார்டு பேலன்ஸ் எவ்வளோ, உங்கள் கிரெடிட் கார்டோட ஸ்டேட்மெண்ட்டு எவ்வளோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் rewards point, credit card limit எவ்வளோ, எல்லாத்தையும் இங்கே வாட்ஸ்அப் மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், வாட்ஸ்அப்பில் வாட்ஸ் my balance கொடுக்குறேன். அது மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸு, உங்கள் மினி மினி ஸ்டேட்மெண்ட் வேணால் மினி ஸ்டேட்மெண்ட்னு டைப் பண்ணிங்கன்னா உங்கள் மினி ஸ்டேட்மெண்ட் ஓப்பன் ஆகும். கிரெடிட் கார்டு ரிவார்ட் பாயிண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஷோ ஆகும். அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன மாதிரி கொஷின்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அது மூலமாக நீங்கள் இதிலே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் மொபைல் பேங்க் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நெட் பேங்கிங் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவையான மெசேஜை நீங்கள் டைப் பண்ணாலே போதும், அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அவங்களே கொடுத்துருவாங்க. அது சிம்பிள் ப்ராசஸ் தான். அதை எப்படி பண்ணுறதுனா, ரிஜிஸ்டர் ஒன்று, அதாவது ஸ்டெப் ஒன்று வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது எப்படின்னா, இந்த கீழே இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு காலு இல்லைனா எஸ்எம்எஸ் அப்படின்னு டைப் பண்ணி சப் அப்படி கொடுங்க. அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் தான் அது, சப்புன்னு கொடுக்குறாங்க மீனிங்கு. அது கூட உங்கள் நீங்கள் HDFC பேங்க்கில் எந்த பேங்க் அக்கௌண்ட் கொடுத்தீங்களோ, எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த இந்த நம்பரை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பணும். அது வந்து நான் டீட்டெயிலாக இதை பற்றி நான் ஒரு வீடியோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா IndusInd bank IndusInd bank எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னா, உங்களுக்கு மேலே வந்து அந்த ரிஜிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங் அக்கௌண்ட் கொடுத்துக்கோங்க, மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் பேன் நம்பர் கொடுத்துக்கோங்க. இது இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. இதே போல் தான் இதை இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இதில் வந்து என்னென்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்துங்க பாருங்கள். உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளோ தெரிஞ்சுக்கலாம், செக் அக்கௌண்ட் பேலன்ஸ். அண்டு அடுத்து பார்த்தீங்கன்னா rewards point, last three transaction, Aadhaar updation, இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நம்பர் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பேர் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி பேர் கொடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிஸ்ட் கால் கொடுங்க. உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும், கொடுத்துக்கோங்க. மிஸ்ட் கால் கொடுத்துட்டு உங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். நீங்கள் என்ன பேர் கொடுத்து சேவ் பண்ணீங்களோ அந்த பேர் கொடுத்து உங்களுக்கு வந்துடும். மேலே கொடுத்துட்டு வந்து வந்தோடனே இதில் ஜஸ்ட் ஒரு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. மெசேஜ் அனுப்பின உடனே அவங்க ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. என்னென்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் பேலன்ஸு, மினி ஸ்டேட்மெண்ட்டு, இதில் இது வந்து இதெல்லாம் இந்த லிஸ்ட் அவுட் எல்லாமே நீங்கள் இதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். Apply for the our product, cheque book request, debit card E M I way eligibility, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன் எல்லாம் நீங்கள் இது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணாலே ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் பேங்க்கு போகணுமோ இல்லை மொ நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணணுமோ மொபைல் பேங்கிங் ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாமே இப்போ வந்து HDFC பேங்க் சிம்பிளாக கொண்டு வந்துக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குதா இல்லையான்னு மேலே ஒரு போல் கொடுக்குறேன். அந்த போலை எஸ்என் எஸ்ன்னு கொடுங்க, பிடிக்கலாம் நோ நோன்னு கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் அதில் வந்து ஒன்றுன்னு கொடுக்குறேன். அதில் ஒன்றுன்னு வந்து என்ன இருந்தது தெரியுமா? அக்கௌண்ட் பேலன்ஸ்னு இருந்தது. அதனால் நான் ஒன்றுன்னு கொடுத்தோன்னே எனக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது பா காட்டுது பாருங்கள். இதோ போல் தான் பாருங்கள், மேலே ஒன்றுன்னு இருந்தது, அதனால் நான் ஒன்றுன்னு கொடுத்தேன். எனக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் காட்டிடுச்சு. நான் ரெண்டுன்னு கொடுக்குறேன். ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினி ஸ்டேட்மெண்ட் இருந்தது. அதாவது லாஸ்ட்டு த்ரீ டிரான்சாக்ஷன் தான் இதில் காட்டும் பாருங்கள். லாஸ்ட்டு த்ரீ டிரான்சாக்ஷன் காட்டுது பாருங்கள். இதோ போல் தான் உங்களுக்கு என்னென்ன தேவையான ஆப்ஷன் இருக்கோ இதில் எல்லாத்தையும் நீங்கள் டைப் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிக்குதா இல்லையான்னு ஒரு வாட்டி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலோ வேறு ஏதாவது உங்களுக்கு கொஷின் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் அதையும் தெரிவிங்க. நான் அடுத்த வீடியோவில் அது கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கு இதை இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பாருங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா IndusInd bank. IndusInd பேங்க்கு மொபைல் பேங்க்கோட நீங்கள் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. மொபைல் பேங்க் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து த்ரீ டாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டு செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி ரிஜிஸ்டர் ஃபார் WhatsApp banking இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆன உடனே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோ ஸ்க்ரோல் பண்ண உடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துக்கோங்க. அப்படின்னா கஸ்டமர் வெஹிக்கிள் லோன் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு எது வேணுமோ அது கொடுத்துட்டு உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை இதில் டைப் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டு, அப்படி இல்லைன்னா உங்கள் பேன் நம்பர் இருக்கும், பேன் நம்பர் கொடுத்துக்கோங்க. பேன் நம்பர் கொடுத்துட்டு இது அதாவது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஷனும் ஒன்று கொடுத்தே ஆகணும். கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு I agree கொடுத்துக்கோங்க. I agree கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. நான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இது வந்து வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே நான் இது வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அதனால தான் எனக்கு இப்போ நான் ஆல்ரெடி இப்போ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நான் பண்ண முடியல.
கொடுத்துட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகிருக்கும். நான் வந்து அது உங்களுக்காக வீடியோ எடுக்கலான்னு ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலான்னு ட்ரை பண்ண போய் அதை நான் டெலிட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு இதில் காட்டல. அப்படி நீங்கள் தப்பி தவறி தெரியாமல் டெலிட் பண்ணிட்டா கூட வேறு ஆப்ஷன் இருக்குது. என்ன ஆப்ஷன்னா, இதில் ஒரு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா இந்த பாருங்கள், இதிலே வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஜீரோ டபுள் டூ. அந்த நம்பர் வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் HDFC பேங்க்கில் எப்படி யூஸ் பண்ணீங்களோ அதே போல் உங்களுக்கு இதில் அக்கௌண்ட் பேலன்ஸு, இப்போ mini statement, debit card E M I eligibility, அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன கொஷின் கேட்கணும்னு தோணுதோ அதே கொஷின் எல்லாமே இதுலேயும் கேட்டால் நீங்கள் IndusInd Bank கஸ்டமராக இருந்தால் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி அது HDFC பேங்க் கஸ்டமராக இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு ஆப்ஷன். இந்த நம்பர் வந்து இம்பார்ட்டண்டாக உங்களை அக்கௌண்ட்டில் உங்கள் மொபைல் பேங்க்கில் சாரி உங்கள் மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து நீங்கள் ஏதாவது மிஸ் ஆனால் கூட நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நீ பேங்க்கு போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. Mobile bank net banking open பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக எல்லாமே இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இது இந்த மாதிரி வீடியோ வந்து சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது, அவங்களுக்கும் சப்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். Thank you friends, bye.